பார்க்கலாம். டீனேஜர்ஸ் பார்க்க வேண்டிய ஒரு மூவி. இந்த காலேஜ் பசங்க love பண்ற ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்க வரைக்கும் இருக்க பார்க்கலாம்.
ஒரு இளைஞன் ஒரு இளைஞி கையை பிடிச்சி இழுக்கத்தான் செய்வான். இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு.
குறிப்பா கிளைமேக்ஸ் போர்ஷனை இவங்க ஹேண்டில் பண்ண மாதிரி மொத்த படமும் ஹேண்டில் பண்ணியிருந்தாங்கன்னா நல்ல படம்னு சொல்லியிருக்கலாம். கிளைமேக்ஸ் போர்ஷன் மட்டும் தான் படத்து நல்லா இருக்கு. என்டையர் மூவி உட்காந்து பார்க்கும்போது இவ்வளோ லென்த் இவ்வளோ இழுத்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
இப்பவே கண்ணை கட்டுதே.
அடல்ட் comedy சிலதெல்லாம் இருக்கு. ஆனா என்னன்னா இந்த ஜென்ரேஷன் தான் பார்ப்பாங்க. பட் ஆனா அபியூசிவா இல்ல. அடல்ட் காமெடின்றதுக்கும் அபியூசிவ்க்கும் டிஃபரன்ஸ் இருக்குல்ல, அந்த ஒரு விஷயம் சொல்றேன். பாக்குற மாதிரி இருக்கு, ஆனா அபியூசிவா இல்ல.
என்னடா உளர்ற?
ஃப்ரெண்டு கதாபாத்திரம் வராரு, அவர் வர இடங்கள்ல கொஞ்சம் நல்லா இருக்கு, அவ்வளவுதான். அவரும் இல்லை அப்படின்னாக்கா படம் அவ்வளவுதான், சுத்தமா ஃபிளாப் அப்படின்னு தான் சொல்லணும்.
உங்களெல்லாம் ஃப்ரெண்டு சொல்றதுக்கே ஐ பப்பிஷ்.
ஏற்கனவே பார்த்ததுதான் இது. வந்து டாடாலாம் பார்த்திருப்போம், பேச்சுலர்லாம் பார்த்திருப்போம்.
வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு, வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு, இன்னைக்கு வருவான் சுடுவான் சாவான் ரிப்பீட்டு. முடியல தலைவரே, முடியல தலைவரே.
இவன் ஏன் ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி தெரியல. பணம் நிறைய இருக்கு, ப்ரொடியூஸ் பண்றது அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. சொல்லிக்கிற அளவுக்கு ஒண்ணும் இல்ல படத்துல. ஹானஸ்டா சொல்லணும்னா இந்த படம் யாருக்கான படம்னா இந்த டூ கே கிட்ஸ்க்கான படம்.
ஏய், இந்த காலேஜ் ஸ்டூடெண்டா நானு.
அதுல ஒரு குட்டி பொண்ணு இருக்கும், அது அந்த மாதிரி ஒரு விஷத்தை நாங்க பார்த்ததே இல்லை. அந்த ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் டைலாக் படம் முழுக்கவே ஒரு டைலாக் வரும், பத்தே நிமிஷம் பத்தே நிமிஷம் பத்தே நிமிஷம். அந்த டைலாக்ல வேற வைப்னே சொல்லலாம். உண்மையா படம் சூப்பரா இருந்துச்சு.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.